மாதர்கோர் நீதியும் மாற்றார்கோர் நீதியும் மனிதர் கண்ட சாதிக்கோர் நீதியும் சலக்கற்கோர் நீதியும் தலைவர் போகும் பாதைக்கோர் நீதியும் பழிவாங்கும் நீதியும் பார்த்த பின்னும் நீதிக்கோர் பாண்டியனை நிதம்பாடி புகழ்வதிலே நியாயம் என்ன? நீதிக்கோர் பாண்டியனை நிதம்பாடி புகழ்வதிலே நியாயம் என்ன? பொற்போடும் வாழ ஒரு புகழின்றி வழியின்றி, பொற்போடும் வாழ ஒரு புகழின்றி வழியின்றி, புனிதங்கெட்டு பற்போட இடமின்றி, புனிதங்கெட்டு பற்போட இடமின்றி, பலர் கூடி கழிந்துண்ணும் பஞ்சையாகி, பலர் கூடி கழிந்துண்ணும் பஞ்சையாகி, நிற்பாளை தமிழ்நாட்டு நிலந்தோறும் நிதங்காணும் நிலையை கண்டும் கற்போடும் கண்ணகியால் கதை பேசி திரிவதிலே கனிவதென்ன? கற்போடும் கண்ணகியால் கதை பேசி திரிவதிலே கனிவதென்ன? பொய் பேசி சந்தையிலே பொருள் விற்று ஊரேய்க்கும் புல்லர் கூட்டம், பொய் பேசி சந்தையிலே பொருள் விற்று ஊரேய்க்கும் புல்லர் கூட்டம், கைவீசி வலம் போக கள்ளமணம் அரங்கேற காலமெல்லாம் மெய்வாசம் அடிக்காத மேதைகளை தமிழ்நாட்டு மேடை கண்டும், மெய்வாசம் அடிக்காத மேதைகளை தமிழ்நாட்டு மேடை கண்டும், மெய் பேசும் அரிச்சந்திரன் கதையை விளம்புவதில் விளைவதென்ன? மெய் பேசும் அரிச்சந்திரன் கதையை விளம்புவதில் விளைவதென்ன?